Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அழகான ராட்சசி பகுதி 5 பார்க்கலாமா? அன்னையிடம் விடை பெற்றுக்கொண்டு ஏற்கனவே குறித்து வைத்திருந்த சுஜிப்ரியாவின் முகவரியை எடுத்துக்கொண்டு தனது ஸ்கூட்டியில் விரைந்தாள் அனு. அந்த முகவரி இருந்த தெருவிற்குள் நுழைந்து சுஜிப்ரியாவின் வீட்டிற்கு சற்று தள்ளி வண்டியை நிறுத்தியவள் எப்படி வீட்டிற்குள் நுழைவது என்று யோசித்தாள். விற்பனை பெண்ணைப் போல் நுழைந்து விடலாமா? கையில் எந்த பொருளும் இல்லாமல் என்னத்தை விற்பது? அனு, உனக்கு அறிவே இல்லை. முன்பே யோசிக்காமல் இப்போது வந்து இப்படி விழித்து கொண்டு நிற்கிறாயே, இறைவா எனக்கு வழிகாட்டு என்று அவள் தனக்குள்ளே புலம்பிக் கொண்டிருந்த வேளையில் பின்னால் ஏதோ சத்தம் கேட்டு திரும்பியவள் ஐயோ என்று பதறியபடி அருகே ஓடினாள். ஏனெனில் அங்கே ஒரு பெண்மணியை சைக்கிளில் சென்ற ஒரு சிறுவன் இடித்துவிட்டு சென்றுவிட அவர் கையில் இருந்த காய்கறி பை சிதறி கீழே விழுந்து விட்ட நிலையில் தடுமாறி தன்னை சமாளித்துக் கொண்டு நிமிர்ந்து நிற்க முயன்று கொண்டிருந்தார். பார்த்த ஆண்டி என்று அவரை பற்றி நிறுத்திய அனு கீழே குனிந்து சிதறிய காய்களை அள்ளி கூடைக்குள் போடத் துவங்கினாள். அதற்குள் அந்த பெண்மணியும் தன்னை சீர்படுத்திக் கொண்டு தானும் காய்களை பொறுக்கி கூடைக்குள் போட்டார். இந்த வாண்டுகளின் அட்டகாசம் வர வர அளவில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. வயதானவள் என்று கூட நினைக்காமல் எப்படி இடித்துவிட்டு போகிறதுகள் பார். விடுமுறை என்றாலே இதுகள் என்ன செய்ய காத்திருக்கிறதுகளோ என்று எனக்கு பயமே வந்துவிடுகிறது. தோட்டத்து வழியாக வீட்டுக்குள் புகுந்து எங்கள் ஃப்ரிட்ஜில் உள்ள பொருட்களை தின்றுவிட்டு ஓடிவிடுறதுகள். இதற்கெல்லாம் எங்கள் வீட்டு ராட்சசி துணை போகிறாள். அவளை அடக்க இந்த வையகத்தில் எவன் பிறந்திருக்கிறானோ என்று புலம்பிக் கொண்டே சென்றார். அவர் கூறுவதை கேட்டு சிரித்த அனு, நீங்கள் கூறுவது காமெடியாக இருக்கிறது ஆண்டி என்று கூறினாள். அவள் சிரிப்பதை நிமிர்ந்து பார்த்தவர், எங்கள் வீட்டு பிசாசு கூட இப்படித்தான் சொல்கிறாள், ஆனால் இது காமெடி இல்லம்மா, டிராஜடி என கூற மேலும் சிரித்த அனு, உங்கள் வீடு எங்கே இருக்கிறது என்று கூறுங்கள் ஆண்டி, நானே உங்களை என் வண்டியில் டிராப் செய்கிறேன் என கூறினாள். அதற்கு முறுவளித்த அந்த ஆண்டி, ரொம்ப தொலைவு இல்லையம்மா, இதோ இந்த வீடுதான் என்று அவர் கை காட்டியது சாட்சாத் சுஜிப்ரியாவின் வீடேதான். ஆஹா, கடவுள் இவ்வளவு நல்லவராக இருக்கிறாரே, கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா என்று மனதுக்குள் பாடிக்கொண்டிருந்தவளை, வாமா வீட்டிற்குள் வந்து ஏதேனும் சாப்பிட்டு விட்டு செல் என கூறினாள். கண்ணா, 2 லட்டு தின்ன ஆசையா என்று மனசாட்சி குத்தாட்டம் போட, கண்டிப்பாக ஆண்டி என கூறி அவரது காய்கறி கூடையை அவர் மறுக்க மறுக்க தானே சுமந்தபடி அவர் வீட்டை நோக்கி நடந்தாள் அனு. பிசாசு ராட்சசி என்றெல்லாம் கூறினீர்களே, யாரை ஆண்டி என கேட்க, நான் பெற்ற மகளைத்தானம்மா. அவள் தம்பியைப் போல் அல்லாது இவள் அதிக சேட்டை செய்பவளாக பிறந்து விட்டாள். தம்பியின் சாப்பாட்டில் உப்பையும் காரத்தையும் கலந்து விடுவது, தினமும் காலையில் நடன பயிற்சி என்கிற பெயரில் என்னையும் என் வீட்டுக்காரரையும் கொடுமை செய்வது, பக்கத்து வீட்டு வாண்டுகளுடன் சேர்ந்து கொண்டு காலனியில் வருவோர் போவோரையெல்லாம் வம்பு செய்வது போன்ற பல நற்காரியங்களை செய்து வருபவள்தான் என் அருமை மகள் சுஜிப்ரியா என கூறினார். அவர் சொன்ன அனைத்தையும் முறுவலுடன் கேட்டுக்கொண்டிருந்த அனு பிரபு அண்ணாவிற்கு அப்படியே நேரெதிராக இருப்பாள் போலவே என்று நினைத்துக்கொண்டு ஆவலுடன் அவர்கள் வீட்டிற்கு படியேறினாள். உள்ளே வாமா என்று அழைத்து சென்று சோபாவில் அமர சொன்னவர், ஒரு நிமிடம் ஜூஸ் எடுத்துக்கொண்டு வருகிறேன் என கூறி உள்ளே சென்று மறைந்தார். ஜூஸ் ஆன்டி முக்கியம், நான் தேடி வந்த செவ்வந்தி பூ இன்னும் கண்ணில் பட காணோமே என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையில் பின்னாலிருந்து ஹாய் என்று யாரோ கூற திரும்பி பார்த்தவள் அங்கே நின்று கொண்டிருந்த சுஜிப்ரியாவை கண்டு விழிவிரித்தாள். முழு நீல ஸ்கர்ட்டும் டாப்பும் அணிந்திருந்தவளின் முகத்தில் தெரிந்த கள்ளம் கபடமற்ற புன்னகையும் குறும்புடன் தன்னையே நோக்கிக் கொண்டிருக்கும் அந்த பெரிய விழிகளும் ஆப்பிள் கன்னங்களும் அவளை பேரழகியாக காட்டியது. அண்ணனுக்கு ஏற்ற ஜோடிதான் என்று நினைத்தபடி அவளையே பார்த்து கொண்டிருந்தாள் அனு. பதிலுக்கு ஹாய் சொல்லாமல் தன்னையே உற்று பார்த்து கொண்டிருந்தவளின் முன்பு கை நீட்டி சொடுக்கிட்டு ஹாய் என்று சுஜி மீண்டும் கூற, அதற்குள் சுயநினைவு பெற்றுவிட்ட அனு ஹாய் என்றாள். வார்த்தை பார்க்க வந்தீர்களா என்று சுஜி வினவ, வாத்தா என்று விழித்த அனு, உங்கள் வீட்டில் வாத்து கூட வளர்க்குறீங்களா என்று வினவினாள். அதற்கு பக்கென்று சிரித்த சுஜி, இல்லை இல்லை, என் தம்பி சக்தியைத்தான் நான் வாத்து என்று கூறினேன், அவனை பார்க்க வந்திருக்கிறீர்களோ என்று கேட்டேன் என்று கூறிக்கொண்டு இருக்கையிலேயே வள்ளி வந்துவிட, ஜூஸ் எடுத்துக்கொள்ளம்மா என்று அவளிடம் நீட்டியவர் சுஜியிடம், இதோ பார், இவள் என் கெஸ்ட், உன் வம்பு வேலையெல்லாம் இவளிடம் காட்டி விடாதே, பயந்துவிடப் போகிறாள் என்று மிரட்டினார். ஓ, உன் கெஸ்டா? யார் கோமு? என் நடன பள்ளியில் சேர்த்து விடுவதற்காக அழைத்து வந்திருக்கிறாயா என்று வினவினாள். ஆமாம், அந்த கொடுமையை நான் அனுபவிக்கிறது போதாதுன்னு இன்னொரு ஆளை வேற அழைச்சு வந்திருக்கேனா என்றவர் அணுவிடம், உன் பெயரை கூட நான் கேட்கவில்லையேமா, உன் பெயர் என்ன, என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று வினவினார். என் பெயர் அனுதரணி, BSc 3ஆம் வருடம் படித்துக் கொண்டிருக்கிறேன். இங்கே ஒரு வேலையாக வந்தேன், அப்போதுதான் உங்களை பார்க்க நேர்ந்தது என கூறினாள். அம்மா, அப்படியானால் இந்த பெண்ணை உனக்கு தெரியாதா? எப்படி பழக்கமானீர்கள் என்று சுஜி வினவியதற்கு தெருவில் நடந்த கூத்தை தெரிவித்தார் வள்ளி. உன் வானர கூட்டத்தால் வந்த வினைதான் இது. ஏண்டி தெரியாமல் தள்ளிவிட பார்த்தானா அல்லது நீ சொல்லித்தான் தள்ளிவிட பார்த்தானா என்று கேட்டார். நோனோ கோமு, இதில் என் பங்கு எதுவுமே இல்லை. நேற்று நீ அவர்களுக்கு ரஸ்னா கலக்கி கொடுக்கும்போது அந்த வினோத் கூடுதல் ஐஸ் கேட்டதற்கு நீ கொடுக்கவில்லை அல்லவா? அதனால்தான் பழி வாங்கிவிட்டான் என்று நினைக்கிறேன். விசாரித்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிறேன் கோமு, you don't worry என ஆறுதல் கூறினாள் சுஜிப்ரியா. ஆமாம், உன்னை வளர்ப்பது போதாதென்று ஊரில் திரியும் அத்தனை வாண்டுகளையும் அழைத்து வந்து விடுகிறாய். பாவமே என்று உண்ண கொடுத்தால் பழி வாங்குகிறதுகளா? வரட்டும், நாளை பார்த்துக் கொள்கிறேன் என்று கருவிக்கொண்டார். இதை கண்ட அணுவிற்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. அவள் சிரிப்பை அடக்க முயன்று தோற்றுக்கொண்டிருப்பதை கண்டபடி அறையிலிருந்து வெளிப்பட்ட மகாலிங்கம், பரவாயில்லையம்மா, சிரித்துவிடு. குடும்பமே மென்டலாக இருந்தால் பார்ப்பவர்களுக்கு சிரிப்பு வரத்தானே செய்யும் என கூற நன்றாக முறுவளித்த அணுவிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார் லிங்கம். என் மனைவியை கீழே விழாமல் காப்பாற்றி வீடு வரைக்கும் அழைத்து வந்ததற்கு மிகவும் நன்றி அம்மா என்று கூறிக்கொண்டிருக்கையில் இடை புகுந்த சுஜி, ஆமாம் ஆமாம், என் அம்மாவின் 65 கிலோ எடையை தாங்கியிருக்கிறாய், அதற்கு நன்றி கூறியே ஆக வேண்டும் என கூறிய பிரியாவைக் கண்டு, நீங்கள் மிகவும் காமெடியாக பேசுகிறீர்கள் பிரியான் என்று தொடங்கியவள் நிறுத்தி பிரியா என்றாள். ஹி, பார்த்தியா கோமு, என் பேச்சையும் ரசித்து சிரிக்கிறார்கள், உனக்குத்தான் என் அருமை புரியவில்லை என்று சினுங்கிக் கொள்ள மேலும் சிரித்த அணுவிடம், எந்த கல்லூரியில் படிக்கிறாய் என்று விசாரித்தாள் பிரியா. தன்னை பற்றிய விவரங்களை கூறியவள் சுஜியை பற்றியும் விசாரித்தாள். தான் வேலை பார்த்து கொண்டிருக்கும் IT company பற்றிய விவரங்களை சுஜியும் எந்தவித தயக்கமும் இன்றி தெரிவித்தாள். அவள் கூறியதை கேட்டுக்கொண்டிருந்த அணுவின் பார்வை சுவரில் தெரிஞ்ச ராஜா ரவிவர்மாவின் ஓவியத்தின் மீது பதிந்தது. ரவிவர்மாவின் ஓவியம் என கூற தானும் திரும்பி பார்த்த சுஜி முறுவளித்து, ஆமாம், ரவிவர்மாவின் ஓவியங்கள் என்றால் எனக்கு உயிர், அதனால்தான் என்றவளிடம் என் அண்ணனுக்கும் ரவிவர்மாவின் ஓவியங்கள் என்றால் மிகவும் பிடிக்கும் என்று அனு கூறினாள். அப்படியா என்று சிரித்த சுஜி, இன்னும் சில ஓவியங்கள் என் அறையில் வைத்திருக்கிறேன், நான் வரைந்த ஓவியங்களும் இருக்கின்றன, வாயேன் பார்க்கலாம் என்றழைக்க சிரித்தபடி அவளை தொடர்ந்தாள் அனு. அவள் அறைக்கு சென்று பார்வையிட்டவள் அறை மிகவும் சுத்தமாக பளீர் என்று காட்சியளிப்பதைக் கண்டு வியந்தாள். அழகான ஓவியங்கள் சுற்றிலும் மாட்டப்பட்டிருக்க படுக்கை, மேஜை, நாற்காலி, அலமாரி என அறை மிகவும் கிளாசிக்காக தோற்றமளித்தது. அவள் வரைந்த ஓவியங்களைக் கண்ட அணுவிற்கு மேலும் வியப்பாகி போனது. அனைவரையும் கலாட்டா செய்து கொண்டு சிறுபிள்ளையாக திரிந்தாலும் அன்னிக்கு நல்ல ரசனை. அதிலும் அந்த கண்ணன் ராதை படத்தை கண்டவள் கண்ணனாக தன் அண்ணனையும் ராதையாக பிரியாவையும் கற்பனையே செய்ய துவங்கிவிட்டாள். வெகு நேரமாக அமைதியாக அமர்ந்திருந்த அணுவை உலுக்கி என்ன என்று சுஜி வினவ சுய நினைவிற்கு வந்தவள், பிரியா, என்ன சொல்வதென்றே புரியவில்லை. உங்களுக்கு அருமையான ரசனை உணர்வு. நீங்கள் வரைந்திருக்கும் ஓவியங்கள் எல்லாம் உயிர் நிறைந்ததாக இருக்கிறது. எனக்கு வார்த்தைகளே வரவில்லை என கூற கலகலவென சிரித்த சுஜி, மிகவும் நன்றி. என் ஓவியத்திற்கு கிடைத்த மிக சிறந்த பாராட்டாக இதை எண்ணிக்கொள்கிறேன் என கூறி மேலும் முறுவளித்தாள். அடுத்த சில மணி நேரங்கள் அரட்டையும் கும்மாளமுமாக கழிய இருவருக்கும் நீண்ட நாட்கள் பழகிவிட்ட உணர்வு தோன்றியது. அதை வாய்விட்டே பிரியா கூற தானும் ஆமோதித்தாள் அனு. அதன் பின் சாப்பாட்டு செல்ல கோரியவர்களிடம் மறுத்துவிட்டு மீண்டும் ஒருமுறை கட்டாயம் வரவேண்டும் என்ற பிரியாவின் செல்ல கண்டிப்பையும் பெற்றுக்கொண்டு வெளியேறினாள் அனு.
மனம் முழுக்க மகிழ்ச்சி பரவ உதட்டில் உறைந்த புன்னகையுடன் தன் வீட்டிற்குள் நுழைந்தாள் அனு. நேராக அன்னையை தேடிச் சென்று ஓ அண்ணி ஓ அண்ணி என்று பாட அவளை விசித்திரமாக நோக்கிய சீதா என்னடி என விசாரித்தார். அண்ணியை சந்தித்து விட்டேன் அம்மா. எவ்வளவு ஸ்வீட்டாக பேசுகிறாள் தெரியுமா? பெரிய சேட்டைக்காரிம்மா, என்னைப்போல் பெரிய வாயாடியும் கூட என்று அளந்து கொண்டே சென்றவளை ஆச்சரியமாக நோக்கி, நிஜமாகவே அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்றாயா என கேட்டார். அம்மா, என்மேல் நம்பிக்கை இல்லையா? 100% அக்மார்க் உண்மை. நான் அவர்கள் வீட்டிற்கு சென்று சந்தித்தேன் என்று ஆரம்பித்து நடந்தவை அனைத்தையும் தெரிவித்தாள். அண்ணி, ஆன்டி, அங்கிள் எல்லோருமே சூப்பர் அம்மா. நம்மை போல இல்லை இல்லை, நம்மை விட கலகல குடும்பம். அனைவருமே அருமையாக பழகுகிறார்கள். Very sweet mummy. அண்ணியை பற்றி இன்று முழுவதும் பேசிக்கொண்டிருந்தாலும் போதாது. சூதுவாதற்ற யதார்த்தவாதி. புன்னகையை மட்டும் முகத்தில் பூசிக்கொண்டு எப்படித்தான் நாள் முழுவதும் உலா வருகிறாளோ. ஆனால் அம்மா, அவள் எவ்வளவு விளையாட்டுத்தனமாக நடந்து கொள்கிறாளோ அதற்கு அப்படியே நேர்மாறாக இருக்கிறது அவள் ரசனை. அவள் ஓவியங்கள் அனைத்தும் அவ்வளவு அருமை. என்ன ஒரு அழகு! அண்ணியை எனக்கு மிகவும் பிடித்து விட்டதம்மா என கூறினாள். அனு, என்னையும் ஒரு நாள் அவர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்லடி, எனக்கும் அவளை பார்க்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது என கெஞ்சினார் அவளது அம்மா. அம்மா, நீ கவலைப்படாதே. கூடிய விரைவில் நான் அண்ணியை நம் வீட்டிற்கு அழைத்து வருகிறேன். நிச்சயம் அண்ணனை பிரியா அண்ணியுடன் ஜோடி சேர்த்து வைத்து விட வேண்டும். அதுதான் என் லட்சியம் என சூளுரைத்துக் கொண்டாள் அனுதரணி. அன்று காலை தனது வழக்கமான ஜாக்கிங்கை முடித்துவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த ஷியாம் கையில் காஃபி கப்புடன் பேப்பர் படித்துக் கொண்டிருந்த தந்தையின் அருகே சென்றமர்ந்தான். அவன் வந்துவிட்டதைக் கண்ட ராஜாராமன், சீதா, பிரபு வந்துவிட்டான் பார், அவனுக்கு காஃபி கொண்டு வா என்று குரல் கொடுத்தார். Thanks daddy என்றபடி துவாலையால் முகத்தை துடைத்தவனிடம் காஃபியை நீட்டினார் சீதா. நன்று கூறி பெற்றுக்கொண்டவன், அம்மா, டாடி உங்கள் இருவரிடமும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச வேண்டும் என கூற அவனை நிமிர்ந்து நோக்கினர் இருவரும். டாடி, ஸ்ரீதரை ருத்ரன் சித்தப்பா வீட்டிற்கு அனுப்பி வைக்கலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்று வினவியவனை ராஜாராமன் யோசனையாக நோக்க சீதாவோ கவலை நிறைந்த முகத்துடன், ஏன் கண்ணா, அவன் தவறு ஏதும் செய்து விட்டானா? திடீரென்று எதற்காக சிங்கப்பூர் வரை அவனை அனுப்ப வேண்டும் என்கிறாய் என்று கேட்டார். அவரை முறுவலுடன் நோக்கிய ஷியாம், அம்மா, உங்கள் மகன் தவறேதும் செய்யவில்லை. ஆனால் சொல்லிக் கொள்ளும்படியாக எந்த நல்ல காரியமும் செய்வது போல் தெரியவில்லையே. எத்தனை நாட்களுக்கு அவனை இப்படியே விட முடியும்? அவனுக்கும் வயதாகிவிட்டதே, தொழிலை கற்றுக்கொள்ள வேண்டாமா? இங்கேயே இருந்தால் நண்பர்களுடன் சேர்ந்து கொண்டு சூத்தடித்துக் கொண்டு வெட்டியாக திரிவானே தவிர நம் சொல்படி நடந்து கொள்ள மாட்டான். ருத்ரன் சித்தப்பாவிடம் அனுப்பினால் நிச்சயம் அவர் அவனை திருத்தி விடுவார். அவரை பற்றித்தான் உங்களுக்கு தெரியுமே அம்மா. ஸ்ரீதருடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் நிச்சயம் அவனுக்கு இப்போது இடமாற்றம் தேவை என்றவன் அமைதியாக அமர்ந்திருந்த தந்தையிடம் திரும்பினான். டாடி, என்ன சொல்றீங்க, அனுப்பலாமா என்று வினவினான். ம் என்று தொண்டையை செருமிய ராஜாராமன், அவன் தவறேதும் செய்யவில்லை என்று நீ கூறுவது உன் அன்னையை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் என்று தெரிகிறது. அவன் என்ன தவறு செய்தான் என்று நான் கேட்கப் போவதில்லை. உன் தங்கை தம்பிக்கான முழு பொறுப்பும் பல நாட்களுக்கு முன்பே உன்னை சார்ந்தாகிவிட்டது ஷியாம். அதனால் அவர்களை பொறுத்தவரை நீ எடுக்கும் எந்த முடிவையும் நான் மறுக்கப் போவதில்லை என்று கூறினார். நிச்சயமாக டாடி, அவர்களை பற்றிய முழு பொறுப்பும் என்னை சார்ந்ததுதான். இது நான் எனது சிறுவயதிலேயே விரும்பி ஏற்றுக்கொண்ட பொறுப்பு. அவர்களுக்கு நிச்சயம் நல்ல வழி காட்டுவேன் டாடி என்றவன் தொடர்ந்து, அடுத்த மாதம் அவனை சிங்கப்பூர் அனுப்ப முடிவு செய்திருக்கிறேன். ருத்ரன் சித்தப்பாவிடம் இன்னும் ஸ்ரீதரின் சிங்கப்பூர் பயணத்தை பற்றி தெரிவிக்கவில்லை. அவரிடமும் தெரிவித்து விடுகிறேன் என்றவன், இத்துடன் பேச்சு முடிந்துவிட்டது என்பது போல் குளித்துவிட்டு வருகிறேன் மம்மி, இன்று சீக்கிரம் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என கூறிவிட்டு தன்னறைக்கு விரைந்தான். அவன் செல்வதைக் கண்ட ராஜாராமன் மனைவியிடம், சீதா, ஸ்ரீதரும் ஷியாமை போல் மாறிவிட்டால் நான் உலகத்திலேயே மகிழ்ச்சி நிறைந்த தந்தையாக இருப்பேன். அணுவை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை. அண்ணன் பேச்சுக்கு மறுபேச்சு பேசாமல் அவன் வழியில் தானும் செல்பவல்லவள். ஆனால் ஸ்ரீதர் இருவருக்கும் நேர்மாறாக வளர்ந்து விட்டானே என்று கவலையுடன் கூற, கதவருகே மறைந்து நின்று கொண்டு அவர்கள் மூவரும் பேசுவதை கேட்டுக் கொண்டிருந்த ஸ்ரீதருக்கு நெஞ்சம் பற்றி எரிந்தது. வழக்கத்திற்கு மாறாக அன்று காலை விரைவிலேயே கண் விழித்துவிட்ட ஸ்ரீதர் எவ்வளவோ படுக்கையில் புரண்டு முயன்று பார்த்தும் தூக்கம் வரவில்லை. எப்படியும் 9 மணிக்கு பிரபுவுடன் அலுவலகம் சென்றாக வேண்டுமே என்றெண்ணியவன் காஃபி குடிப்பதற்காக சமையல் அறையில் அன்னையை தேடினான். அன்னையும் தந்தையும் முற்றத்தில் இருப்பதாக வேலையாள் கூற அங்கே சென்றவனுக்கு ஷியாம் கூறிய அனைத்தையும் கேட்க நேர்ந்தது. இந்த சண்டாளன் இன்னும் என்ன கொடுமைகளையெல்லாம் செய்ய காத்திருக்கிறானோ? சிங்கப்பூரில் இருக்கும் ருத்ரன் சித்தப்பாவின் வீட்டிற்கா? அதற்கு தீகார் ஜெயிலுக்கு கூட சென்று விடலாமே. அந்த காட்டுவாசி ருத்ரன் கடுமைவாதியாயிற்றே, அவருடன் எப்படி நாட்களை கடத்துவது? இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா என்று சிந்தித்தவனுக்கு பிரபுவின் மீது கோபம் எழுந்தது. நல்ல வழி காட்டுவதாக கூறிக்கொண்டு இப்படி கொடுமைக்கு உள்ளாக்கும் இவன் அண்ணனா? இவனை நம்பி அப்பா எங்கள் இருவரது பொறுப்பையும் விட்டுவிட்டாரா? இந்த வீட்டில் என்னதான் நடக்கிறது? குடும்ப பாரத்தை சுமக்கிறேன் என்கிற பெயரில் அவன் ஒரு ராஜ்யமே நடத்தி கொண்டிருக்கிறான். அப்பாவிலிருந்து ஆரம்பித்து வீட்டு வேலையாள் வரை அனைவரும் அவன் சொல்படிதான் நடந்து கொள்கிறார்கள். போதாததற்கு இவனது பெயரையே 24 மணி நேரம் ஜெபம் செய்யும் தங்கை வேறு. அண்ணன் என்றும் பாராமல் அவனை கொன்றுவிட வேண்டும் என்று வெறியே எழுந்தது ஸ்ரீதருக்குள். அன்று அலுவலகத்திலிருந்து விரைவிலேயே தனது நண்பர்களை சந்திக்க புறப்பட்டான். அவன் வேகமாக வெளியேறுவதைக் கண்டு ஷியாம் எதுவும் கூறாமல் இருந்தது அவனுக்கு சாதகமாகி போயிற்று. நகரின் அந்த பிரபலமான ஹோட்டலில் நண்பர்கள் பட்டாளத்துடன் அமர்ந்திருந்த ஸ்ரீதர் பொங்கிய சினத்துடன் சிகரெட்டை ஊதித் தள்ளிக் கொண்டிருந்தான். என்னடா, என்னவாயிற்று என்று வினவிய நண்பர்களிடம், குடிமுழுகி போயிற்று. ராட்சசன் அந்த பிரபுவினால் என் வாழ்க்கை பாழாகிவிட்டது எனக் கூற, அந்த கூட்டத்திலும் நல்லவன் ஒருவன், உன் அண்ணன் நிச்சயம் உன் வாழ்வை பாழாக்க மாட்டான். அவன் பேச்சை கேட்டிருந்தால் நீ எப்போதோ முன்னேறி இருப்பாய் என கூற, வேகத்துடன் எழுந்து சென்று அவனது சட்டையை பற்றியவன், நான் எதற்காக அவன் பேச்சை கேட்க வேண்டும்? நான் என்ன அவனது அடிமையா? என் விருப்பம் போல் நான் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள நினைப்பது தவறா? அவன் எதற்காக என்னுடைய விஷயத்தில் தலையிட்டு ஒவ்வொரு முறையும் குட்டையை குழப்ப வேண்டும்? நான் என்ன சிறுவனா? என் வழியை பார்த்து கொள்ள தெரியாத முட்டாளா? அப்பாவின் தொழிலில் ஈடுபாடில்லாததால் சொந்த தொழில் செய்ய எண்ணுவது தவறாடா என கேட்க, அவனது கையை விளக்கியபடியே என்ன தொழில் செய்ய நினைக்கிறாய் என்று கேட்டால் மட்டும் எந்த பதிலும் வராது என்று முணுமுணுக்க, என்னடா சொல்கிறாய் என்று வினவியவனிடம் ஒன்றுமில்லை என்று கூறிவிட்டு அவன் வெளியேறிவிட்டான். தொழில் பற்றிய விஷயத்தை கூட விட்டுவிடலாம். ஆனால் ஆனந்தி, அவளை நான் உயிருக்கு உயிராக நேசித்தது உங்களுக்கு தெரியும் தானே? ஏதேதோ பேசி அவளை மிரட்டி என் வழிக்கு கொண்டு வந்திருந்தேன். காரியம் கைகூடும் வேளையில் வந்து தாழியை உடைத்து விட்டான் படுபாவி. என் அண்ணன் எனக்கு ஜென்ம விரோதி. என் நேசத்தை குலைத்ததோடு நில்லாமல் என்னையே அடிக்கவேறு செய்கிறானடா. பெல்ட்டால் அடித்து காயப்படுத்தி விட்டான். எவ்வளவு ஆத்திரம் வந்தது தெரியுமா எனக்கு என கூற, இன்னொரு தருதலை ஒன்று, இப்படி சொல்ல உனக்கு வெட்கமாக இல்லை? தோளுக்கு மேல் வளர்ந்துவிட்ட ஆண் பிள்ளையை அடிப்பதா? உன் பெற்றோராக இருந்தால் கூட பரவாயில்லை, உன் அண்ணன் தானே, திருப்பி அடிப்பதற்கு என்ன என்று கூற, அவனை அடிப்பதா என்று எச்சில் விளங்கிய ஸ்ரீதர், 6 அடி உயரத்தில் ஆஜானுபாகுவான தோற்றம் கொண்டிருப்பவனை எப்படியடா அடிக்க முடியும்? அவனது ஒரு அறையிலேயே என் உடலின் ஒட்டுமொத்த நரம்பும் வலி எடுத்து விடுகிறது. இதில் நான் அவனை அடிப்பதா என்று நடுங்கியபடி கூறினான். இவ்வளவு கொடுமைகளையும் செய்தது போதாதென்று என்னை சிங்கப்பூர் ருத்ரன் சித்தப்பாவின் வீட்டிற்கு அனுப்பப் போகிறானாம் என்று கூற, அப்படியானால் விடுதலைதான் எடா ஸ்ரீ, இனி உன் அண்ணன் முகத்தில் விழிக்க தேவையில்லை என்று சிரித்தான் நண்பன். சிரிக்காதேடா, அந்த அரக்கன் ருத்ரன் சித்தப்பாவிற்கு என் அண்ணன் ராட்சசனே தேவலாம். அவர் திருமணமாகாத ஒரு தனிக்கட்டைடா. உலக வாழ்க்கையை துறந்த முனிவரைப் போல் வாழ்பவர். அங்கே சென்றால் சரியான சாப்பாடு கூட கிடைக்காது. காலையிலிருந்து மாலை வரை அவருடன் உழைக்க வேண்டும். முடியாதென்று கூறினால் மனிதன் நொங்கெடுத்து விடுவார். அவர் ஒரு காட்டுவாசிடா. இங்கே கிடைக்கும் பாக்கெட் மணி, நல்ல சாப்பாடு, நண்பர்கள் வட்டமென்று எதுவும் அங்கே கிடைக்காது. அது ஒரு ஜெயில். நான் எப்படி அங்கே சமாளிக்கப் போகிறேன் என்றே தெரியவில்லை என கவலையுடன் கூறியவன் ஆத்திரத்துடன் நிமிர்ந்து, ஆனந்தியை பற்றிய விஷயம் என் வீட்டிற்கு தெரிந்து விடாமல் கடைசி வரை காப்பாற்றி வந்தேன். அந்த பெண் சுஜிப்ரியா, அவளால் வந்தது வினை. அனைத்தையும் அந்த வில்லன் பிரபுவிடம் ஒப்பித்துவிட்டு சென்று விட்டாள் யமகாதகி. ஆனால் ஒன்று, நான் நரகத்திற்கே சென்றால் கூட என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிய என் அண்ணனையும் தேவையற்ற குழப்பத்தை உண்டாக்கிய அந்த பெண் சுஜிப்ரியாவையும் பழிவாங்காமல் விடமாட்டேன் என்று கோபத்துடன் மேஜையை குத்தினான் ஸ்ரீதர். அடுத்து வந்த ஒரு வாரமும் அமைதியாக கழிய அந்த வார இறுதியில் மீண்டும் பிரியாவை சந்திக்க எண்ணி அவளது வீடு நோக்கி பயணமானாள் அனு. பிரியாவின் வீடு இருந்த தெருவரை வந்த பின்தான் அணுவிற்கு லேசான தயக்கம் எட்டி பார்த்தது. என்ன காரணத்தை சொல்லி உள்ளே செல்வது? இப்போது அவர்கள் வீட்டிற்குள் அடி எடுத்து வைத்தால் சுஜி நிச்சயம் இன்முகத்துடன் வரவேற்பாள். ஆனால் காரணமில்லாமல் செல்வது அணுவை சங்கடத்தில் ஆழ்த்தியது. விழித்தபடியே வண்டியில் பிரியாவின் வீட்டை நோட்டம் விட்டபடி 3 முறை முன்னும் பின்னுமாக வலம் வந்தாள். மூன்றாவது முறை அவள் வீட்டின் வாசற்கதவை பார்த்தபடி மெதுவாக வண்டியை செலுத்திக் கொண்டிருந்தவளை யாரோ வேகமாக வந்து வழிமறிக்க தடுமாறி சமாளித்து கோபத்துடன் நிமிர்ந்தவள் திகைத்தாள். ஏனெனில் அவளை விட கோபத்துடன் இடுப்பில் கை வைத்து முறைத்தபடி சக்தி நின்று கொண்டிருந்தான். யாரோ ஒரு இளைஞன் தன் வண்டியை மறித்து நிறுத்தியதோடல்லாமல் தன்னை முறைத்துக் கொண்டு வேறு நிற்பதைக் கண்டு எரிச்சலுடன் நோக்கிய அனு, என்ன சார், யார் நீங்கள்? எதற்காக என் வண்டியை வழிமறிக்கிறீர்கள் என்று வினவினாள். உன்னிடம் லைசன்ஸ் இல்லை என்றால் லஞ்சம் வாங்கி பிரியாணி சாப்பிடத்தான் என்றான். பயபுள்ள, இப்ப கூட உனக்கு பிரியாணி தானா? ஆமாம், இது பெரிய மெயின் ரோடு, லைசன்ஸ் செக் செய்வதற்கு என்று முணுமுணுத்த அணுவிடம், எதற்காக அந்த வீட்டையே நோட்டம் விட்டபடி 3 முறை உலா போகிறாய்? என்ன திருட்டுத்தனம்? திருட்டு கும்பலா? நீ ஒருத்தி மட்டும்தான் வந்திருக்கிறாயா? உன் கூட்டத்தில் இருப்பவர்களெல்லாம் எங்கே? பகலில் கொள்ளையடிப்பவர்களா? அல்லது இரவில் அனைவரும் உறங்கிய பின் வந்து திருடி செல்வதற்காக இப்போதே நோட்டம் விடுகிறாயா என்று நிறுத்தாமல் பேசிக்கொண்டே செல்ல மேலும் எரிச்சல் பொங்க அவனை நிறுத்திய அனு, நான் திருடியா? என் வீட்டில் குவிந்திருக்கும் சொத்தை உட்கார்ந்து தின்பதற்கே எனக்கு என் வாழ்நாள் முழுமையும் போதாது. நான் அடுத்தவர்களின் வீட்டை கொள்ளையடிப்பவளா? என்னை பார்த்தால் கொள்ளையடிப்பவள் போலவா தெரிகிறது என கூறினாள். அதை தொடரும், நாளை பார்க்கலாமா?